அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவின் போஜிங் விமானங்களுக்கு தடை விதித்த சீனா, அமெரிக்காவுக்கு விழுந்த அடுத்த பேரிடி. அமெரிக்கா சீனா இடையே மிகப்பெரிய அளவில் வர்த்தக போர் மூலம் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தமது நாட்டுக்கு முன்னுரிமை அளிக்கும் விதமாக உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரியை விதித்தார். குறிப்பாக இந்தியாவுக்கு 27%, சீனாவுக்கு 104% என அவர் திடீர் முடிவுகளை மேற்கொண்டார். இந்த பரஸ்பர வரி விதிப்புக்கு உலக நாடுகளிடையே கடும் கண்டனம் எழுந்தது. இதனால் சீனா தவிர மற்ற நாடுகளுக்கு வரி விதிப்பை 90 நாட்களுக்கு நிறுத்தி வைத்து உத்தரவிட்டார். இதற்கு பதிலடியாக அமெரிக்காவுக்கு 125% பரஸ்பர வரியை சீனா விதித்தது. இதற்கு போட்டியாக 145% வரி விதித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டார். ஆனால் ட்ரம்பினுடைய வரி விதிப்பு மற்றும் பல்வேறுபட்ட மிரட்டல்களுக்கு அடிபணியாத சீனா தொடர்ச்சியாக அமெரிக்காவுக்கு எதிராக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை செய்து வந்த காரணத்தினால் திடீரென அமெரிக்கா சீனாவுக்கு 245% வரியை விதித்துள்ளார்கள். இந்த நிலையில் அமெரிக்க நாட்டின் விமான தயாரிப்பு நிறுவனமான போஜிங்கிடம் இருந்து விமானங்கள் வாங்க தமது விமான நிறுவனங்களுக்கு சீன அரசாங்கம் திடீர் தடை விதித்துள்ளது. மேலும் விமானம் தொடர்பான எந்த கருவிகளையும் அமெரிக்காவிடமிருந்து வாங்க வேண்டாம் எனவும் உள்நாட்டு விமான நிறுவனங்களுக்கு சீனா திடீர் உத்தரவை பிறப்பித்துள்ளது. அமெரிக்காவின் போஜிங் விமானங்களை கொள்வனவு செய்யும் மிகப்பெரிய சந்தையாக சீனா இருக்கும் சூழ்நிலையில் சீனாவின் இந்த தடை அமெரிக்காவை மிகப்பெரிய அளவில் பாதிக்கலாம் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். ஏமனின் கவுதி படையின் முக்கிய இடங்களின் மீது அமெரிக்கா வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது. ஏமன் நாட்டின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் உள்ள பல்வேறு மாகாணங்களில் கவுதி படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள 50க்கும் மேற்பட்ட இடங்களில் அமெரிக்கா நேற்றைய தினம் தீவிர வான்வெளி தாக்குதல் நடத்தியுள்ளதாக கவுதி படையின் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்களினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து எந்தவொரு தகவலும் இதுவரை தெரிவிக்கப்படாத நிலையில் அமெரிக்காவின் தாக்குதல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் இஸ்ரேல், அமெரிக்கா ஆகிய நாடுகளுடன் தொடர்புடைய கப்பல்கள் மீதான தங்கள் தாக்குதல்கள் தொடரும் எனவும் கவுதி படை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நேற்றிரவு ஏடு நகரத்தின் கிழக்கு பகுதியில் 100 கடல் மைல் தொலைவில் அமெரிக்க கப்பலின் மீது சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக ஆயுதமேந்திய நபர்கள் தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க கடல்வழி வர்த்தக ஆணையம் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஏப்ரல் 13ஆம் தேதி அமெரிக்காவின் MQ-9 ரக ட்ரீப்பர் ட்ரோனை கவுதிகள் சுட்டு வீழ்த்தியதாகவும் இதன் மூலம் 2023ஆம் ஆண்டு முதல் ஏமனின் பரந்த தாக்குதல்களில் 19வது அமெரிக்காவின் ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக கவுதிகள் மீது நடத்தும் உளவு நடவடிக்கைகளுக்கு ட்ரோன்களை தொடர்ச்சியாக கவுதிகள் சுட்டு வீழ்த்துவது பெரும் தடையாக இருப்பதாக அமெரிக்க இராணுவம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்க துணை ஜனாதிபதி 5 நாட்கள் இந்தியாவில் சுற்றுப்பயணம். அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்ஸ் இந்தியாவில் 5 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கின்றார். இதன்படி வரும் 21ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை அவர் இந்தியாவில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வார். இதற்காக அமெரிக்காவின் இரண்டாவது பெண்மணியான அவருடைய மனைவி உஷா வான்ஸ் மற்றும் அவர்களின் குழந்தைகளும் செல்ல இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர அந்நாட்டின் அரசு நிர்வாகத்தின் மூத்த உறுப்பினர்களும் இந்தியாவுக்கு செல்ல உள்ளார்கள். இந்த பயணத்தில் 21ஆம் தேதி டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசுகின்றார். தொடர்ந்து டெல்லியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் வான்ஸும் அவருடைய குழுவினரும் பங்கேற்பதுடன் ராஜஸ்தானின் ஜெய்ப்பூர் மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் ஆக்ரா நகரங்களுக்கும் வான்ஸ் செல்ல இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் வீழ்ந்து நொறுங்கி தீப்பிடித்தெரிந்த போர் விமானம். போர் விமானத்தில் பயணித்த பைலட்டுகள் 2 பேரும் வெளியே குதித்து பாராசூட் மூலம் தரையிறங்கியதால் உயிர் தப்பியதாக தெரிவிப்பு. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் விமானப்படைக்கு சொந்தமான டிங்கி விமான தளத்திலிருந்து மிராஜ் we rose என்ற போர் விமானம் நேற்று புறப்பட்டு சென்றது. அந்த விமானத்தில் விமானிகள் வழக்கமான பயிற்சிகளில் ஈடுபட்டனர். வெஹாரி மாவட்டம் ரட்டா தீப்பா பகுதிக்கு மேல் பறந்தபோது விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானம் கட்டுப்பாட்டை இழந்தது. சிறிது நேரத்தில் விமானம் அப்பகுதியில் உள்ள வயல் பகுதியில் வீழ்ந்து நொறுங்கி தீப்பிடித்தது. தரையை நோக்கி விமானம் பாய்ந்தபோது அதில் பயணித்த பைலட்டுகள் 2 பேரும் அவசர அவசரமாக பாராசூட் மூலம் வெளியே குதித்து தரையிறங்கியதால் உயிர் தப்பினர். லேசான காயமடைந்த அவர்கள் மீட்கப்பட்டு இராணுவ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். பிரான்சின் மிராஜ் 5 போர் விமானத்தின் தரம் உயர்த்தப்பட்ட விமானமான மிராஜ் we rose 1970களில் பாகிஸ்தான் விமானப்படையில் இணைக்கப்பட்டு தொடர்ந்து பயன்பாட்டில் உள்ளது. மிக பழமையாக இருந்த போதிலும் இந்த போர் விமானம் பாகிஸ்தான் விமானப்படையின் முக்கிய அங்கமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக பிரான்ஸ் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றது. இதற்கு பதிலடியாக பிரான்சினுடைய தலைநகர் பாரிஸ் உட்பட பல்வேறு இடங்களில் சிறைச்சாலைகள் மீது போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கள் பயங்கர தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். அதன்படி இரவு நேரத்தில் சிறையின் வாகன நிறுத்துமிடங்களில் நின்ற கார்களை அவர்கள் அடித்து நொறுக்கி தீ வைத்து கொளுத்தினார்கள். மேலும் டூலோன் நகரில் உள்ள சிறைச்சாலை மீதும் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனடுத்து அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என நீதித்துறை மந்திரி ஜெரால்ட் டிராமன் எச்சரிக்கை விடுத்துள்ள சூழ்நிலையில் இது தொடர்பான தீவிர விசாரணைகளை பிரான்சின் புலனாய்வுத்துறை ஆரம்பித்திருப்பதாகவும் இதில் சார்ந்த நபர்களை கைது செய்வதற்காக தீவிர சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக பிரான்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். ரஷ்யாவில் தலிபான்கள் மீதான தடை விரைவில் நீக்கம். ரஷ்யாவில் தலிபான்கள் மீதான தடையானது விரைவில் நீக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆப்கானிஸ்தான் நாட்டை ஆளும் தலிபான்கள் மீதான தடை நீக்கப்பட்டு அந்நாட்டுடனான ராயதந்திர உறவுகளை மேம்படுத்தும் முயற்சியாக ரஷ்யாவின் உச்ச நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞராக தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவுக்கு இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தானை சேர்ந்த தலிபான் இயக்கத்தை 2003ஆம் ஆண்டு ரஷ்யா தீவிரவாத அமைப்பாக அறிவித்தது. இந்நிலையில் அந்த தடையை நீக்குமாறு ரஷ்யாவின் அரசு வழக்கறிஞரான ஜெனரல் இகோர் கிராஸ்னோவ் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கின் தீர்ப்பு இன்று வழங்கப்பட உள்ள நிலையில் அரசு கோரியதைப் போல் தலிபான்கள் மீதான தடை நீக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக கடந்த 2024ஆம் ஆண்டின் மே மாதம் ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை மற்றும் நீதித்துறை அமைச்சகம் அதிபர் விளாடிமிர் புடினிடம் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்தனர். அந்த அறிக்கையில் தலிபான்களை தீவிரவாதிகளின் பட்டியலில் இருந்து நீக்கி ஆப்கானிஸ்தான் அரசுடன் ராயதந்திர உறவுகளை மேம்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. கடந்த 2021ஆம் ஆண்டு அமெரிக்க படைகள் வெளியேறிய பின்னர் ஆப்கானிஸ்தானில் ஆட்சியமைத்த தலிபான் அரசுடன் சில மத்திய ஆசிய நாடுகள் ராயதந்திர உறவுகளை நிறுவியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியை உலுக்கும் படுகொலைகள், வைத்தியர் ஒருவரின் அதிர்ச்சிகர பின்னணி. பல மருந்துகளை கலந்து 15 நோயாளிகளை கொலை செய்ததாக ஜெர்மன் நோய் தடுப்பு சிகிச்சை வைத்தியர் ஒருவர் மீது பரவலான குற்றச்சாட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட வைத்தியர் 2024 ஆகஸ்ட் மாதத்தில் கைது செய்யப்பட்டார். மேலும் அவருக்கு எதிராக நடத்தப்பட்ட விசாரணையின் போது இந்த உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. தற்போது பெர்லினில் உள்ள நீதிமன்றத்தில் சம்பந்தப்பட்ட வைத்தியர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சந்தேக நபரான 40 வயது வைத்தியர் ஆதாரங்களை மறைக்க பல பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு தீ வைத்துள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இந்த சந்தேக நபர் நோயாளிகளுக்கு அவர்களின் ஒப்புதல் இல்லாமல் தொடர்புடைய மருந்துகளை வழங்கியதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. 2021 செப்டம்பர் முதல் 2024 ஜூலை வரை சந்தேக நபரான வைத்தியரின் கொடிய மருந்து கலவையினால் கொல்லப்பட்ட 15 பேரில் 12 பேர் பெண்கள் என ஜெர்மன் குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்டவர்கள் 25 முதல் 94 வயதுடையவர்கள் என்றும் அவர்கள் குறித்த கொடிய மருந்தை உட்கொண்ட சில நிமிடங்களிலேயே உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சந்தேக நபரான வைத்தியர் ஜெர்மனியின் பல மாநிலங்களில் பணிபுரிந்துள்ளதுடன் அவர் கொலை செய்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்றும் வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் சம்பந்தப்பட்ட வைத்தியர் ஜூலை 2024 ஒரே நாளில் 2 நோயாளிகளை கொன்றதாகவும் குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளது. சந்தேகத்துக்குரிய வைத்தியர் 2024 ஆகஸ்ட் மாதத்தில் கைது செய்யப்பட்ட போது 4 பேரை கொலை செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுடனான இரண்டாவது சுற்று அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கு சற்று முன்னதாக ஈரான் தனது யுரேனியம் செறிவூட்டல் திட்டத்தில் எந்தவொரு சமரசத்தையும் உறுதியாக நிராகரித்துள்ளது. யுரேனியத்தை செறிவூட்டுவதற்கான டெஹ்ரானின் உரிமையை பேச்சுவார்த்தைக்குட்படுத்த முடியாதென்று ஈரானிய துணை வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மீண்டும் உறுதிபட தெரிவித்துள்ளார். அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் அளித்த முரண்பாடான அறிக்கைகளை மேற்கோள் காட்டி பேச்சுவார்த்தைகளின் முடிவு குறித்தும் அவர் சந்தேகங்களை வெளிப்படுத்தியிருப்பதுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தையில் நேர்மையின்றி செயற்பட்டால் எந்தவொரு உடன்பாட்டையும் எட்ட முடியாதென்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
சீனா அமெரிக்கா இடையிலான வர்த்தக போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்க விமானந்தாங்கி கப்பல் USS Nimitz இந்த பிராந்தியத்தில் வந்த சிறிது நேரத்திலேயே ஜப்பானுக்கு அருகிலும் மேற்கு பசிபிக் பெருங்கடலிலும் ஒரு நாசகார கப்பல் மற்றும் போர்க்கப்பல், உளவு கப்பல் உட்பட பல கடற்படை கப்பல்களை அந்த பிராந்தியத்தில் சீனாவும் நிலைநிறுத்தியுள்ளது. பிலிப்பைன்ஸ் கடல் நோக்கி செல்லும் ஒசுமி ஜலசந்தி உள்ளிட்ட மூலோபாய நீர்வழிகள் வழியாக சீன கப்பல்கள் சென்றபோது ஜப்பானிய படைகள் அவற்றை கண்காணித்தன. சீனாவின் விரிவடைந்து வரும் கடற்படை சக்தி குறித்து வாஷிங்டனில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் தற்போது மிகப்பெரிய அதிர்ச்சியை அமெரிக்க இராணுவத்துக்கு ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் எச்சரிக்கை விடுத்திருப்பதாவது, சீனாவின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் பல அமெரிக்க விமானந்தாங்கி கப்பல்களை சில நிமிடங்களில் முற்றாக அழிக்கக்கூடியவை என்றும், சீனா வடிவமைத்திருக்கக்கூடிய அதிநவீன ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் துல்லியமாக சென்று அமெரிக்க விமானந்தாங்கி கப்பல்களை சில நிமிடங்களில் அழித்துவிடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன், அமெரிக்காவை அழிப்பதற்கென்றும் அமெரிக்க விமானந்தாங்கி கப்பல்களை எதிர்கொள்வதற்கென்றும் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட பல ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் ஒரு நவீன கடற்படையையும் சீனா உருவாக்கியிருப்பதாக அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இது அமெரிக்க கடற்படை மற்றும் இராணுவத்தினரிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதுடன் சீனாவின் புதிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் குறித்த பல்வேறுபட்ட கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலிப்பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.